அவங்களால தான் நிறைய தோல்விகளை சந்திக்கக்கூடிய ஜாதகம், அவங்களால நிறைய குடும்பத்தில் சண்டைகள் பெறக்கூடிய ஜாதக அமைப்பு. அதனால் அவங்க கண்டிப்பாக கொஞ்சம் தனிமையாக இருந்தீங்க அப்படின்னா அந்த கணவன் மனைவி பிரச்சனைலேருந்து வெளில வந்துடலாம். அதேமாதிரி திருமணம் ஆகாதவர்கள் இந்த காலகட்டத்தில் திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சி, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு லாஸ்ட் ஒரு ஃபைவ் மந்த்ஸில் மட்டும் காதல் தோல்வி, அதனால் பார்த்தீங்கன்னா தேவதாஸ் மாதிரி யோசிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. ஐயோ என் லவ் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கேன், திடீர்னு என் பாய் ஃப்ரெண்ட் தப்பாக பேசிட்டாரு, என் கேர்ள் ஃப்ரெண்ட் தப்பாக பேசிட்டாங்க, நான் வந்து இப்போ ரொம்ப மனசு வருத்தத்தில் இருக்கேன், என்னை வேணான்னு சொல்கிறாங்க, இது மாதிரிலாம் நடக்கும். அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா தேவையெல்லாம் ரொம்ப யோசிக்காதீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக விடுங்க. ஒரு ஒரு மாதம் பேசாமல் விட்டுருங்க. பேசாமல் விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த காதல் சேர்ந்துடும். நீங்கள் பேசுகிறதுனால தான் பிரச்சனை அதிகமாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸாக வேணான்னு சொன்னதுக்கப்புறம் ஃபோன் பண்ணால் பிளாக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு இன்னும் மன ரீதியான பாதிப்பு தான் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா சேஃப். அதே போல் இந்த காலகட்டத்தில்